உடம்பு நல்லா குளுகுளுன்னு குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு இந்த கீழ நெல்லிக்காய் அதிக பங்குண்டு. இது நெல்லி இலை மாதிரி பின்னாடி பக்கம் கடுகு போல சின்ன சின்ன விதை மாதிரி இருக்கும். அதே போல ஒரு கீரையும் இருக்கு, இதை பறிச்சு போட்டுறக்கூடாது. இன்னைக்கு நம்ம வீட்டிலேயே ஹோம்மேட் ஹேர் ஆயில் தான் பண்ண போறோம். எல்லாமே நம்ம பக்கத்துல இருந்தே பறிச்சுட்டு வந்தது தான், எதுவுமே கடையில எல்லாம் வாங்கினது. அந்த நெல்லிக்காய் கரிஞ்சீரகம் மட்டும் கடையில வாங்கினது. போற பக்கம் பார்த்தா சவுரி முடி தான் வச்சுக்கணும் போல, அதனால அந்த அவுரியை கூடவே கையோட பறிச்சுட்டு வந்தாச்சு. இன்னைக்கு ஒரு 6 லிட்டர் அளவுக்கு எண்ணெய் காய்ச்ச போறோம். என் புருஷர் உங்க கண்ணில் பட்ட நாளைக்கு உன் புருஷருக்கு ஃபர்ஸ்ட் மண்டையில முடிய வளரணும்னா டாஸ்க் கொடுக்க கூடாது. அது வறண்ட பாலைவனம் ஆயிடுச்சு. நானும் என்னைக்காவது ஒரு நாள் புல்லு பூண்டு முளைக்கணும் தேய்ச்சி தேய்ச்சி பார்த்துட்டேன் எல்லாத்தையும், அது ஒன்றும் முளைச்ச பாடா இல்லை. அதனால அதை அப்படியே விட்டாச்சு. எனக்கு இருக்கிற முடியை காப்பாற்றிக்கிறதுக்கு நான் இன்னைக்கு எண்ணெய் தயாரிக்கிறேன்ப்பா. நானும் முடி கொட்டுறது இன்னைக்கு சரியாயிடும் நாளைக்கு சரியாயிடும், நம்ம சாப்பிட்றது இல்லாதனால தான் முடி கொட்டுது போல இருக்குன்னு 3 வேளைக்கு முக்கி தள்ளுறேன். ஆனால் முடி கொட்டுறது மட்டும் நிற்கவே மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் தைராய்டு ப்ராப்ளம் இந்த மாதிரி வேற எதுக்காவது டேப்லெட் எடுத்துக்கிட்டாலும் முடி கொட்ட தான் செய்யும். இருந்தாலும் அதையும் பாதுகாக்கிறது நமது பொறுப்பளவா. இந்த வீடியோ கீழே லிங்க் இருக்கும், டச் பண்ணி ஃப்ரீயாக இருந்தால் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா.